மருத்துவமாக பார்த்தீங்கன்னாக்கா மெட்டபாலிசம் தான் அந்த சக்தி. இன்னைக்கு வந்து அழகாக ஒரு பேரில் வந்து மெட்டபாலிசம், மெட்டபாலிசம் ஒரு மனுஷனுக்கு தான் வியாதியே கிடையாது. அது குறையும் போது தான் வியாதியே வருது. ஸோ அதே மாதிரி தான் சக்தி பீடம் ஆரா. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒளி தேகம் ஒளிரும் தேகமாக மாற்ற வேண்டும். சக்தியை மகா சக்தியாக மாற்றணும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொன்னாலே போதுமான விஷயம். கண்ணை மூடிட்டு சிம்பிளாக கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க, குளிச்சுக்கோங்க.
ஜி, இது வந்து எதுக்காக? இது
இது வந்து டோட்டலாக நம்மளோட ஆரா.
ஆராவை சுத்தப்படுத்துறதுக்காக ஒரே நிமிஷம் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெடிடேஷன் முறை இல்லைன்னா வந்து தியானம்.
ஆமாம், ஆறாவை சுத்தப்படுத்துவதற்காக நம்ம. ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே
அதாவது பிரணவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சுவாசம், பிரணவ தேகமாக இருக்கணும். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூச்சு பயிற்சி சொல்லுவாங்க. பா நீ வந்து மெடிடேஷன் பண்ணுப்பா, தியானம் பண்ணுப்பா, உடம்புல தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் சக்தி அந்த அந்த நெருப்பை அப்படியே ஒரு விளக்காக மாற்றணும், விளக்கில் ஒரு தீபமாக மாற்றணும். எப்படி முடியும்? டக்கு டக்குன்னு எரிஞ்சு அப்பா நெ நெருப்பாக எரியுதும்பாங்க. ஒரு கோயிலை பார்த்தீங்கன்னா தீபம் ஒன்று எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ கோயில் பக்கத்தில் எரியிற அந்த தீபத்தை பார்க்கும்போது ஒரு கனிவு இருக்குது. டக்கு டக்குன்னு எரியுது பார்த்து நெருப்பு மாதிரி கொழுந்து விட்டு சும்மா பாருன்னு எரியுது பாரும்பாங்க இல்லையா? அந்த அந்த ஆ ஆ ஆதங்கம் இருக்குது, இங்கே ஒரு ஆ திடம் இருக்குது. ஸோ இந்த பெருசுலேருந்து அழகான ஒரு தீபமாக மாற்றுறது தான் தியானம். தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணம். அதாவது இப்படி இருக்கிறத அழகாக மீன் பண்ணி உள்ள விளக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அக விளக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த அகத்தில் எரியக்கூடிய அகவிளக்கும் அகல் விளக்கும், உங்களுக்கு முன்னாடி எரியக்கூடிய சாமி விளக்கு இருக்குல்ல, அந்த அகல் விளக்கும் அக விளக்கும் சேரும் பொழுது ஒரு விளக்கம் உண்டாகும், கப்ளிங். இது ஆறா பெருக்கத்துக்கு உண்டு. யாரெல்லாம் விளக்கை காலையில் நம்ம சாமி விளக்காக இருக்கட்டும், எந்த விளக்காக இருக்கட்டும், அதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா ஒரு நிமிஷம் அதை அப்படியே பார்த்தாலே போதும். அந்த ஒளி இருக்குது பார்த்தீங்களா, அகல் விளக்குலேருந்து அக விளக்குக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். இங்கே ஆறா பெருக்கம் இருக்கும், சக்தி மகா சக்தியாக மாறும். இந்த விளக்கை பார்க்கும் பொழுது ஒரு ஓங்காரம், சிம்பிள் ஓம் என்ற பிரணவம். ஓம் எந்த அளவுக்கு சஸ்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உடம்பு ரீங்காரமாகும். நல்லா கேளுங்க. இசையில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஃப்ளூட் சவுண்ட்லாம் கேட்கும்போது அப்படியே லயச்சு போகும். லயம் லயமாக மாறினால் நம்மளை சுற்றிய மிகப்பெரிய ஆறா வளையம் வளையமாக மாறும். மிளறதுன்னு சொல்லக்கூடியது வந்து ஒளிர்றது ஒன்று இருக்குது. மிளற வேண்டும், ஒளிர வேண்டும். சவுண்ட் அண்ட் லைட்ஸ், ஒளி அலை ஒளி அலை, அகவிளக்கு அகல் விளக்கு, இதை ரெண்டையுமே சேர்ந்து போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வியாதியே கிடையாது. ஸ்ட்ரெஸ், இருக்காது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல பேருடைய பிரச்சனையே ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி சொல்கிறேன். முதல் இந்த ஓங்காரத்தை சொல்லிடுறேன். ஓங்காரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பிக்கக்கூடிய விஷயம். நல்லா கேட்டிங்களா? ஓம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி நிறுத்தியிருக்கும். இதுதான் பிரணவம், உலக தத்துவம். இந்த பிரணவத்தை என்ன பண்ணுறோம், இங்கே ஆரம்பிக்கிற உயிர் புள்ளி அப்படியே கொண்டு வந்தால் இங்கே உயிர் புள்ளி, இங்கே ஒரு உயிர் புள்ளி, நடுவில் வந்து டி டுவெண்ட்டி அந்த உயிர் புள்ளி, இங்கே ஒரு உயிர் புள்ளி, உயிர் புள்ளி, இப்படி புள்ளி வச்சா கோலம் போட்டால் ஒரு அழகான ஒரு கோலம் வரும் இல்லையா? அதேமாரி அழகாக ஒரு புள்ளி வச்சிங்கன்னா உங்களுடைய உயிர் புள்ளிகளில் அங்கே ஒரு கோலம் இட்டிங்கன்னா அதுதான் ஓம் என்ற அழகான ஒரு கோலம். அதில் இம் முடியுது பார்த்தீங்களா, இருந்து வாயில இம் ரீங்காரம். நம்மளுடைய உதட்டில் இருக்கக்கூடிய மகாசக்தி ஒளி சொல்லுவாங்களே, சொல்வாக்கும், அதான் சொல்லுவாங்க, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாக்குலேருந்து வரக்கூடிய நாக்குலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் ரெண்டு இருக்குது. நம்ம அது நம்மளுடைய ஆறாவை பொறுத்து இருக்குது. ஆறாவில் வந்து சொல்லுவாங்க, வயிறு எரிஞ்சு சொல்கிறேன் நீ நல்லா இருக்க மாட்டேன் அவர் சொல்லுவாங்க. யாரையும் திட்டாதீங்க, சாபம் விடுவது ஏன் பெரியவங்க சொன்னாங்கன்னா பலிக்கும். ஒரு வார்த்தை பழிச்சிடும், ஒரு வார்த்தை கொல்லணும். அதான் ஒரு வார்த்தையை சொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். நல்லா இரு அப்படின்னு சொல்றது வெல்றது, கொல்ற விஷயம் நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்றது கொல்றது. அதுக்கு காரணம் நம்மளுடைய தேக ஆரோக்கியம், தேக ஒளிரும் சக்தி. அப்போ ஓம் என்ற பிரணவம் ஓ இப்படி இருபத்தி ஏழு முறை உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லலாம். அப்போது உங்கள் கை இப்படி இருக்கணும். இதான் சொல்லுவாங்க. இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் சக்கரா எப்படி இருக்கோ அதே மாதிரி ஹேண்ட் சக்கரால ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இங்கே ஒரு கப்ளிங் கொடுக்குறோம். இந்த கப்ளிங்கில் வந்து கையை வச்சுக்கிறீங்க. இந்த இடத்துல ஒரு சூடு ஒன்று தென்படும். கண்ணை மூடிக்கோங்க, ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. ஓ அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் இப்போ பார்க்குறவங்க கூட ஒரு நிமிஷம் சொல்லி பாருங்க. நீங்கள் எங்கேயோ ஒரு பேப்பரில் ஒரு தூசி அப்படி தட்டினாக்க அப்படி பறக்கும் பார்த்தீங்களா, தட்டினா அந்த மாதிரி உங்கள் உடம்பை விட்டு பல தூசி வெளியேறுவதை நீங்கள் பார்க்க முடியும். டக்குன்னு என்னமோ ஏதோ தெரியலையேடா, உடம்பு வந்து லேஸ் ஆயிடுச்சு, கண்ணு பிரைட்டாக இருக்குது, ரொம்ப சோர்வால் உட்காந்துருந்தோம். எப்படி ஒரு தடவை சொன்னதுக்கே இந்த எனர்ஜி இருக்குன்னா, ஆனால் இது இருபத்தி ஏழு முறையும் நூற்றி ஏழு முறையும் சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேற லெவல் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த முத்திரை கையில் வந்து கப்ளிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு சக்கரம் இருக்கும், இங்கே ஒரு சக்கரம் இருக்கும். ஆதிபூர்வமாக நம்மகிட்ட இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய சக்தி இந்த சக்தியாக மாறும். இது ஒன்று. இதுக்கு ஏதாவது மெட்டல்ஸ் வச்சுக்கலாமா அப்படின்னா நீங்கள் போட்டிருக்க மாலைகள், சந்தன மாலையாக இருக்கட்டும், துளசி மாலையாக இருக்கட்டும், எந்த மாலை வேணாலும் இருக்கலாம், போட்டுக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த மாலையெல்லாம் போட்டுட்டு மெடிடேஷன் பண்ணலாமா அப்படின்னு. கண்டிப்பாக மாலை என்பது மிகப்பெரிய சக்தியை நமக்கு வாங்கி கொடுக்கும்.
ஒரு டூ மினிட்ஸ் பேசி
டூ மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை செய்யலாம் தாராளமாக. இது எப்படி செய்யலாம்? ஒரு ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், இது கணக்கே கிடையாது. உங்களால் கெப்பாசிட்டியை பொறுத்து தான் இருக்குது. அப்போ இந்த ஓம் என்ற பிரணவ தேகத்தை எப்படி நம்ம கொண்டு வர்றது? காலையிலையும் சொல்லலாம், நைட்டும் சொல்லலாம், அதாவது படுக்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம். உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, உடலில் எந்த அளவில் குப்பையை சேர்த்து வச்சுக்கிறோம், மற்றவங்களோட குப்பை, யாராவது வந்து அவங்கள்ட்ட ஒரு பிரச்சனையை சொல்லிட்டு போவாங்க, அதுவும் ஒரு குப்பை தான். ஏன்னா அது வரைக்கும் நீங்கள் ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லப்பா, ரொம்ப சீரியஸாக இருக்காருப்பா சொல்லிட்டு டக்குன்னு அந்த பாரம் நமக்கு வந்துடும். அதையே நினச்சிட்டு இருப்போம், அதுவும் நமக்கு லோடு தான். ஸோ எல்லாரோடைய குப்பை நம்மளுடைய குப்பை எல்லாம் சேரும்போது குப்பை சேரும் இடம் நாற்றமாக இருக்கும். அதை வந்து அகற்ற வேண்டும், முக்கியமாக மாற்ற வேண்டும். ஸோ அப்போ இந்த ஓம் என்ற பிரணவம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஒளி ஆறா மிளிரத் தொடங்கும், ஒளிரத் தொடங்கும். இது ரொம்ப முக்கியம். இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்ட்ரெஸ் இந்த ஸ்ட்ரெஸ் வந்து இன்றைக்கி வந்து எத்தனை பேருக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்களுக்கு கூட இருக்குது. இன்னைக்கு காலையில் இன்னைக்கு வந்து ஒரு குழந்தை சொல்லுது, எனக்கு ஒரே தூக்கமாக இல்லை, ஏன் தூக்கம் வரல அப்படின்னு கேட்குறோம். ஏன் தூக்கம் வரலன்னா, இல்லை காலையில் அந்த ஏந்திரிக்கிறேன், எனக்கு ஹோம்ஒர்க்லாம் எழுதுறதுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் என்னோடய ஸ்கூல் பேக்கை தூக்கிக்கிட்டு நான் மேலே போகிறதுக்கு எனக்கு பிரச்சனையாக இருக்குது. அதை பற்றி கவலை இப்போ பாப்பாவுக்கு வந்துச்சு நைட்டு ஃபுல்லாக. ஏன்னா உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வெயிட்டு அவளுக்கு பாருங்க சின்ன வயசில். அடுத்தது டார்கெட்டு, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள். இது மட்டும் இல்லை, அதெல்லாம் தாண்டி இந்த மொபைல் பார்க்கக்கூடிய அந்த வேவ், எல்லா குழந்தைங்களுக்கும் இப்போ கூட ஸ்ட்ரெஸ்ஸு, டோப்போமின் வேலை செய்யறது இல்லை, இன்பேலன்ஸ் பேலன்ஸில் இருக்குது. குழந்தைங்களுக்கு அப்படின்னா பெரியவங்க இன்னைக்கு வந்து பிஸ்னஸ் அதில் தான் இருக்குது, படிப்பு அதில் தான் இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் மீட்டிங் அதில் தான் போகுது, தொலைதூர கல்வி அங்கே தான் இருக்குது, எல்லாமே இன்டர்நெட், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு இருக்கிற விஷயம் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஆள் உள்ளாக்குது. மைண்டு எவ்வளோ தான் தாங்கும், எவ்வளோ ஃப்ரீக்குவன்சியை தாங்கும்? அது ஒரு மென்மையான மின்பொருள் கிடையாது, மின்பொருள் சாஃப்ட்னர். அப்போது நம்மளுடைய ஓஎஸ்டி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதி, ஓவர் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் குழந்தைங்களுக்கே வர ஆரம்பிச்சிருச்சு. பயம், ஸ்ட்ரெஸ்ஸு, எப்படி நம்ம போய் தூக்கிட்டு போக போகிறோம்? அதான் சொன்னாங்க, இல்லைம்மா நான் அது வந்து வீட்டில் இருக்குது, நாங்கள் வந்து தாத்தா கொண்டு வந்து விடுவார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லி தேத்தி கொண்டு போக வேண்டிய விஷயமா இருக்குது. இது குழந்தைங்களுக்கான பிரச்சனைகளாக இருக்குது, பெரியவங்களுக்கான பிரச்சனைகளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் ஐடி பீப்புள்ஸ் ஒன்று எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே லேப்டாப்லேயே இருக்காங்க. இது ஒன்று இருக்குது. ஸோ இதுவும் பிரச்சனை தான். அப்போ ஓம் என்ற பிரணவம் மட்டும் சொல்லி பாருங்கள், மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து தூக்கி போடுறதுக்கான வழியை நம்ம அடுத்து நம்ம பார்ப்போம். ஏன்னா அதுதான் இன்னைக்கு மாய பொருளாக இருக்கிற விஷயம். அழகான உங்களோட உயிரோட்டத்தை கருக்கி சின்னாபின்னமாக ஆக்கக்கூடிய இது வந்து ஸ்ட்ரெஸ். என்ன பண்ண போகிறோம்? ஐயோ நம்மகிட்ட பணம் இல்லையே, இந்த சிந்திச்சு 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 சிதைத்து கொள்ளும் ஒரு மாய உலகம் தான் இந்த உலகம். எது செஞ்சாலும் ஃபெயிலியர். எது இப்போ வந்து நான் பேசிட்டு இருக்கிறது வந்து ஆறா
என்ன டாபிக் போயிட்டு இருக்கு மட்டும் சொல்லுங்க. ஆரா Okay.
ஆரா ஆரா ப்ளஸ் வந்து ஸ்ட்ரெஸ்.
ஓகே.
ஆரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஆரா அப்படின்னு சொல்லி என்னென்ன ஆரா ஆரான்னு சொல்கிறாங்கன்னா, நம்மளோட இருக்கக்கூடிய ஒளி, நம்மளோட உடம்பு அப்படி இருக்குன்னா உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய ஒளி தேகம், உணரும் தேகமாகவே இருந்தாலே போதுமான விஷயம்தான். இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கிறதுக்கான மிகப்பெரிய விஷயம். இப்போ குழந்தைங்க இருக்குது, அவங்கள்ட்ட எப்படி அவங்களால மெடிடேஷன் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை, பெரியவங்களுக்கு என்ன பிரச்சனை, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஒரு சின்ன முத்திரை. அவங்க குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்க போகும்போது நம்ம வந்து தலைவாணிக்கு அடியில் வைக்கக்கூடிய ஒரு பொருள், அது மூலிகையான ஒரு அற்புதமான பொருள், படிகாரம். இந்த படிகாரம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. பெரியவங்களும் வச்சுக்கலாம், சின்னவங்களும் வச்சுக்கலாம். ஸ்ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், தூங்கும் இடத்துலேருந்து நம்ம வந்து குறைக்க ஆரம்பிப்போம். அப்புறம் காலையில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மொபைல் ரேடியேஷன், வீட்டில் படிகார கற்களை அதுக்கு நீங்கள் மூட்டை கணக்கில் வாங்கி வைக்க வேணாம். அந்த காலத்தில் மொபைல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு முன்னாடி படிகாரத்தை தொங்க விட்டாங்க. எதுக்காக? படிகாரம் என்பது மிகப்பெரிய விஷயம். அது வந்து ஒரு சென்சார், மிகப்பெரிய ஒரு கேட்டர். வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நெகட்டிவும் அது அதை எடுத்துக்கும். உள்ளே போகிறது நெகட்டிவ் அயனை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு பாசிட்டிவ் அயனாக கொடுக்கும். ஸோ இந்த